எல்லோருக்கும் பணிவான வணக்கம். நம்முடைய Iyya Namasivaya சேனலிலிருந்து அடியேன் என்று தினம் ஒரு திருமுறையில் அப்படின்னு சொல்லி உங்களுக்காக ஒவ்வொரு நாளும் தினம் ஒரு திருமுறையை ஐந்தெழுத்து மந்திரமான பஞ்சாட்சர மந்திரமான சிவாய நம என்ற மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். உச்சரித்தால் நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும், இது வந்து மொத்தமாக சிவபெருமானை வணங்குறதுனால சொல்லக்கூடிய கருத்தாகும். தினமொரு திருமுறை ஏன் படிக்கணும், ஏன் காதால கேட்கணும், இதுக்கு ஒரு விளக்கம் தேவை. இந்த விளக்கம் தெரிஞ்சாதான் சொல்லக்கூடிய தினமொரு திருமுறையை நீங்கள் காதால் கேட்டீங்கன்னா சிவபெருமானுடைய அருள் கிடைக்கும். அவருடைய அருள் கிடைச்சா நமக்கு என்ன நடக்கும் என்பதை பற்றி தான் இன்று நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகின்றேன். சில நாட்களாக தினமொரு திருமுறையை நான் உங்களுக்காக தினமும் சொல்லாமல் இடைநிறுத்தம் செய்திருந்தேன். அதற்காக வருத்தம் தெரிவித்துக் கொள்கிறேன். காரணம் என்ன அப்படின்னா, தினமொரு திருமுறை ஏன் படிக்கணும், ஏன் கேட்கணும், அதுக்கு ஒரு விளக்கம் தேவை. அந்த விளக்கத்தை நீங்களும் தெரிஞ்சுக்கணும், நானும் தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்சுக்கிட்ட பிறகுதான் அந்த தினமும் தினம் ஒரு திருமுறை, பன்னிரெண்டு திருமுறை இதை நாம் கேட்டு உணர்ந்து அதனுடைய பலனை அனுபவித்து இறைவனுடைய அருளை பெற வேண்டும். இப்போ பார்த்தீங்கன்னா, நாம் வந்து இந்த மானிட பிறவி பிறப்பதற்கு முன்னாடி என்னவாக இருந்தோம், அடுத்த பிறவியில் என்னவா பிறக்க போகிறோம், இதை பற்றி நமக்கு தெரியுமா? தெரியாது. நம்முடைய சான்றோர்கள் வந்து அதை ஆராய்ச்சி பண்ணுறாங்க. நம்முடைய மூதாதையர்கள் தெரிஞ்சு கொள்ள முற்படுகிறார்கள். அப்படி முற்படும்போது அவங்க எடுத்த ஒரே முடிவு என்ன அப்படின்னா, சிவபெருமானின் கருணையினால்தான் அதை காணவும் முடியும், கணக்கிடவும் முடியும், உணரவும் முடியும் என்பதை அவர்கள் உணர்ந்தாங்க. அப்படி உணர்ந்தது உணர்ந்ததில் அவர்களுக்கு தெரிஞ்சது என்னன்னா, பன்னிரு திருமுறையும் பதினான்கு சாத்திரங்களும் ஆகும். இந்த பன்னிரு திருமுறையில் சொல்லப்பட்ட கருத்துக்களை, பாடல்களை கேட்கணும்னு சொல்கிறாங்க. இப்போ நாம் மனித பிறவியாக பிறப்பதற்கு முன்னாடி இந்த பிறவிகள் எத்தனை பிறவிகள்ன்ற நம்முடைய முன்னோடிகள் சொல் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இது நான்கு வகை தோற்றம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏழு வகை பிறப்பு, எண்பத்தி நான்கு லட்சம் யோனி பேதமாக பிறந்து இறந்து உழல்கின்றோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நான்கு வகை தோற்றம்னா என்னென்ன? முட்டையில் தோன்றுறது, வேர்வையில் தோன்றுவது, வித்தில் தோன்றுவது, கருப்பையில் தோன்றுவது. இப்படி நான்கு வகையாக நம்முடைய மானிட பிறவி பிறப்பதற்கு முன்பாக தோற்றம் இருக்கிறது என்று சொல்கிறாங்க. முட்டையில் தோன்றுபவை எது எது அப்படின்னா, பாம்பு, தவளை, முதலை, ஆமை, அரணை, உடும்பு, மீன், பறவை, பல்லி போன்றவை. வேர்வையில் தோன்றுவன எதுன்னா கிருமி, பேன், விட்டில் பூச்சி போன்றவைகள். வித்துக்களில் மற்றும் வேர்களில் தோன்றுபவை மரம், செடி, கொடி, புல், பூண்டு போன்றவை. கருப்பையில் தோன்றுபவை நான்கு கால் விலங்குகள், மனிதர், தேவர் முதலானோர். இந்த நான்கிலிருந்து தோன்றும் ஏழு வகை பிறப்பு என்பதுதான் முதல் வகை வந்து தேவர், ரெண்டாவது மனிதர், மூன்றாவது விலங்கு, நான்காவது பறவை, ஐந்தாவது ஊர்வன, ஆறாவது நீர் வாழ்வன, ஏழாவது தாவர வகை. இந்த ஏழு பிறப்பில் உயிர்க்கு உண்டாகும் உறுப்பு பேதம் எண்பத்தி நான்கு லட்சமாகும். இந்த ஏழு பிறவியை ஒவ்வொரு வகையும் தாவரம் பத்தொன்பது லட்சம்னு சொல்கிறாங்க, ஊர்வன பதினஞ்சு லட்சம், தேவர்கள் பதினோரு லட்சம், நீர் வாழ்வன பத்து லட்சம், பறவைகள் பத்து லட்சம், விலங்குகள் பத்து லட்சம், மனிதர்கள் ஒன்பது லட்சம், ஆக எண்பத்தி நாலு லட்சம். இந்த இத்தனை பிறப்புகளில் மானிட பிறவியை அதுக்கப்புறம் பெற்றுவிட்டால், அதுக்கப்புறம் பெற்று கடலை கையால் நீந்தினான் காரியம் கான் என்று அருள்நந்தி சிவம் சிவாஞான சித்தியாரியில் குறிப்பிடுகிறார்கள்.
அதாவது இத்தனை பிறவியா பிறந்து மானிட பிறவி பிறந்த பிறகு மறுபடியும் மறுபடியும் பிறக்கணுமா? அப்படி பிறக்காம இருக்கிறதுக்கு நாம் என்ன செய்யணும்? இறைவனுடைய அருளை பெறணும். அதுக்கு பன்னிரெண்டு திருமுறை படிக்கணும். இப்போ என்ன சொல்றாங்கன்னா, மானிட பிறவியிலும் சைவ நெறி சார்ந்து திருநெறிய தமிழால் கோகழியாண்ட குருமணியை போற்றுவது என்பது நமது மேலை தவத்தால் அன்றி கிட்டா. தவம்னா தவம் கிடையாது, இறைவனை நினைக்கணும். உயிர் ஒவ்வொரு பிறவியிலும் தான் தான் செய்த முன்வினைகளுக்கு ஏற்ப இன்ப துன்பங்களை அனுபவிக்கிறது. அதாவது வினைகள் வந்து நல்வினை தீவினை ரெண்டு, புண்ணியம் பாவம் ரெண்டு, இன்பம் துன்பம். இந்த வினைகளில் ஒரே பிறவியில அணு அனுபவித்து கழிக்கும் ஆற்றல் உயிருக்கு இல்லைன்னு சொல்கிறாங்க. இதில் இந்த இதில் வந்து ஒரே பிறவியில் பண்ண முடியாது, அனுபவிக்க முடியாது. எல்லா பிறவியும் நான் சொன்ன இத்தனை பிறவியில் பிறந்து தான் அப்புறம் மானிட பிறவியை பிறந்து அதுக்கப்புறம்தான் பேறு அடையணும், மிக பேறு அடையணும், இறைவனை சென்று அடையணும். அப்படி இறைவனை சென்று அடையணும்னா என்ன செய்யணும்? பாடல் வல்லார்க்கு ஆறும் அரும் நீடு அவளும் அரும் பிறப்புத்தானே, பாடல் பத்தும் பாடவல்லார் பாவம் பறையுமே, உடைய தமிழ் பத்தும் உணர்வார் அவர்கள் தொல்வினையில் ஒல்கும் உடனே, நமச்சிவாயா பத்தும் ஏத்த வல்லார்க்கு நமக்கு இடுக்கண் இல்லையே, நாணனை தொண்டன் ஊரன் சொல் இவை சொல்லுவார்க்கு இல்லை துன்பமே சுந்தரர் சொல்றார். ஆக இன்பம் வேண்டில் ராப்பகல் நின்று ஏத்துமின், அப்பர் பெருமானுடைய திருவாக்கு. நம்முடைய பிறப்பு இருக்குதே, தாயின் கருப்பைக்கு நாம் வரும்போது நமக்கு முன்பே காய கற்குழியில் காத்திருந்து நம்மை கண்ணுதல் பெருமான் கருவிலேயே ஆட்கொள்கிறாராம். ஆட்கொண்டதன் பயனாக நமக்கு ஊன் உடம்பை கொடுத்து நம்மை கருவாக்கி உருவாக்கி உலகத்தில் உலவச் செய்துள்ளார். நம்மை கருவாக்கி உருவாக்கிய திருவுடையானை போற்றி பரவுவதே நம்முடைய நன்றி கடனாகும். திருவை பரப்புவதற்கு வயது தடையில்லைன்னு சொல்றார். அது வந்து குழந்தை, சிறுவயது, வாலிபம், வாலிபம் கடந்த நிலை, இப்படி நான்கு பிரிவாக பிரித்து இடைமருதனை இடைமருதனை அவரை வணங்கணும். இடைமருதன் சிவபெருமான்.
இப்படி நாம் இப்படி நிலைகளை கடந்து கோடி மடங்கு இன்பம் தருபவன் நமது சிவபெருமான் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். எல்லா நிலையும் கடந்து மனித பிறவி வந்த பிறகு இன்பத்தை தருவது யாருன்னா சிவபெருமான் தான் அப்படின்னு நாம் உணரணும். இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து இன்பத்தை அடையணும்னா காட்டுக்கு போய் தான் தவம் பண்ணணும்னா இல்லை, இல்லறத்தில் இருந்து கொண்டே துறவியர் பெறும் வீடு பேற்றை நம்மால் அடைய முடியும்னு சொல்கிறாங்க. பட்டினத்தடிகளார் இதை சொல்கிறார். துறவிகள் வீடு, மனைவி, மக்கள், சுற்றம் துறந்து காட்டுக்கு சென்று உணவை துறந்து இலையை உண்டு காற்றை புசித்து ஐந்தெழுத்து மந்திரத்தை சொல்லி தவம் செய்து முடிவில் வீடு பேறு அடைகிறார்கள். ஆனால் நாமோ வீட்டில் இருந்து கொண்டே அழகான மனைவி, அன்பான குழந்தை, அருமையான சுற்றம், தங்குவதற்கு மாளிகை, ஏவல் செய்ய பணியாட்கள் என சுகமாக வாழ்கிறோம். அவ்வாறு வாழும்போது வாயிடை மறவாமல் ஐந்தெழுத்தை சொல்லி வந்தால் போதும், வீடு பேற்றை அடையலாம் என்று அருளிருக்கிறார்கள் நம்முடைய முன்னோர்கள். இதற்கு ஓமையாக பலசாலி ஒருவன் தன்னுடைய சக்தி எல்லாவற்றையும் திரட்டி மேலே ஆகாயத்தில் கல்லை வீசி எறிகிறான். ரொம்ப தூரம் மேலே வரைக்கும் போகுது, கடைசியில் கீழே வந்து பூமியில் வந்து விழுது. ஆனால் அதே பலசாலி இல்லாத மெலிந்த ஒருவன் தன்னால் முயன்ற வரைக்கும் கல்லை தூக்கி மேலே எறிகிறான். அது கொஞ்ச தூரம் மேலே போய் மீண்டும் அது பூமிக்கு வந்து விழுது. ஸோ இரண்டுமே பூமிக்கு வந்து தான் விழுது. அப்படி அது போன்று பூமிக்கு வந்து விழுந்த கல்லை போன்று இல்லறத்தானாலும் சரி துறவியானாலும் சரி ஐந்தெழுத்து மந்திரத்தை சொல்லி வீடு பேறு முக்தி பெறலாம்னு இது திண்ணம் அப்படின்னு சொல்கிறாங்க நம்முடைய முன்னோர்கள். நம்முடைய பிறப்பிலிருந்து இறைவன் திருவடியை அடையும் வரை நமக்கு ஏற்படும் இன்னல்கள் நீங்க அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி நின்று திருமுறைகளை பாடி பரவுவதை தவிர வேறு வழியில்லை. நாம் நம்முடைய தேவைகளை திருவருட்டுணையும் திருமுறைகளின் மூலம் பெற்று திருவருளை மறவாமல் அனுபவிப்பதே சிறந்த சிவா அனுபவம் ஆகும். இப்பூ உலகிற்கு தேவை இப்பூ உலக உலகிற்கு தேவையான பொருளையும் அருள் உலகிற்கு தேவையான அருளையும் ஒரு சேர தருவது நமது திருமுறைகள் ஒன்றே என்பது திண்ணம். அப்போது ஏன் நாம் வந்து தினமும் நான் தினம் ஒரு திருமுறை படிக்கிறேன் கேட்டிங்களா?
தினமொரு திருமுறையை படிக்கலைனாலும் அதை காதால் கேட்டிங்கனாவே இந்த பலன்கள்லாம் மானிட பிறவியாக நமக்கு எல்லாருக்கும் கிடைக்கும். அதாவது இன்னும் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒன்பது கோள்கள் நவகிரகங்களாலையும் சரி, சின்ன சின்ன திசை தெய்வங்களாலும் சரி, யமனாலும் சரி, காமனாலும் சரி, கொடிய நோய்களால், பூதங்களால், யானை பாம்பு தோள்கள் தேள்களாலும் சரி, வாதம் பித்தம் இது போன்ற கேடுகளை நீக்க வல்லன, எல்லாத்தையும் நீக்க வல்லன எது அப்படின்னா பன்னிரு திருமுறைகள் தான். நமது பன்னிரு திருமுறைகள் அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர், ஞான சம்பந்தர் அருளி சென்ற பன்னிரு திருமுறைகள். அந்த பன்னிரு திருமுறைகளில் நமது தலையில் பிரம்மன் எழுதிய தலையெழுத்தையே மாற்ற வல்லது நமது திருமுறைகள். கருவானதால் உருவான நாம் சிவபெருமானின் திருவடியை அடையும் வரை திருமுறைகளை பாடுவோம், பாடி ஆடுவோம். நின்றாலும் இருந்தாலும் கடந்தாலும் நடந்தாலும் மென்றாலும் துயின்றாலும் விழித்தாலும் இமைத்தாலும் பன்னிரு திருமுறையே திருமுறைகள் அன்றி வேறு இல்லை. அப்போ திருமுறைகளை தினமும் அடியேன் படிக்கிறேன், விளக்கத்தை சொல்கிறேன், கேளுங்க. கேட்டு இறைவனுடைய அருளை பெறுங்க. நமக்கு இதை விட்டால் வேறு எதுவுமே கிடையாது. என்னதான் நல்லா படித்து பெரிய ஆளானாலும் கடைசிய கடைசி காலத்தில் நம்ம எப்படி ஆகும் என்ன ஆகும் தெரியாமல் கடைசி காலத்தில் போயிட்டு சிவசிவா சிவசிவான்னு சொல்லி கட கதறதை விட இப்பொழுதிருந்தே சிவனுடைய பாடல்களை கேளுங்க. பஞ்சாட்சர மந்திரத்தை சிவாய நமன்னு சொல்லுங்க. இறைவனை நோக்கி செல்லுங்க. நமக்கு முன்வினை பின்வினை எதிர்வினை எல்லாமே நமக்கு உணர்த்துவார். நோயற்ற வாழ்வை தருவார். இப்படி சொல்லி சுவாமி பற்றி உங்களுக்காக சொல்லியிருக்கிறேன். தினமொரு திருமுறையை நாம் இப்போ கேட்போம். திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிய திருப்பாடல். விண்ணினார் பணிந்து ஏத்த வியப்புறும் மண்ணினார் மறவாது சிவாய என்று எண்ணினார் கீடமாயழில் வானகம் பண்ணினார் அவர் பாலை துறையரே.
விண்ணவரும் மன்னவரும் பணிந்து ஏத்தும் பரம்பொருளே, பாலைத்துறையில் மேவும் கருணாகர கடவுளே, சிவாய நம என்று சிந்தித்திருக்கும் எளியேனுக்கும் முத்தி கொடுத்து அருள்வீராக. எக்காலத்தும் உன்னை உன் திருநாமமே என் மனதில் நிலைத்திருக்கட்டும். சுவாமி, இறைவனின் செயல்களில் குறையேதும் இருப்பதில்லை. சிவாய நம என்று சொல்லுவோம், இறைவனை நாடிச் செல்லுவோம், இன்பத்தை தினமும் பெறுவோம். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். இந்த இப்படிப்பட்ட அற்புதமான நிகழ்வை கேட்டமைக்கு உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய பணிவான நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். திருச்சிற்றம்பலம்.